2025 சட்டப்பேரவை ஆரம்பிச்சு சில மணி நேரங்கள்லேயே பார்த்தா ஆளுநர்கள் வெளியேறிட்டாரு. அதுக்கான காரணம் என்ன நம்ம பார்த்தோம்னா, தன்னோட அறிக்கையை கூட வாசிக்காம அவர் வெளியேறிட்டாரு. வெளியேறணும்னு என்ன பண்றாங்க, அந்த சொல்ல போனா அந்த டிரைவர் கூட யூட்டன் கூட போட்டிருக்க மாட்டாங்க. வந்தாரு, தமிழ்தாய் வாழ்த்து பாடினாங்க, உடனே கிளம்பி வெளில போயிட்டாரு. தமிழ்தாய் வாழ்த்துக்கு எதிராக ஏதாச்சும் பண்றாரா கேட்டோம்னா கிடையாது. ஏன்னா ஹிந்தி டேன்னு கொண்டாடப்பட்டுச்சு கடந்த ஆண்டு, அதுலயுமே அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயம் இருக்கு இல்லையா, அதை பத்தி கண்டிப்பா குறிப்பிட்டிருக்கலாம். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, பல முக்கியமான நிகழ்வுகள் இருக்கு. இதை பத்திலாம் ஆளுநர் வந்து தன் அறிக்கையில என்னென்ன சொல்ல போறோம்னு எதிர்பார்த்த நிலையில தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, 2025 சட்டப்பேரவை ஆரம்பிச்சு சில மணி நேரங்கள்லேயே பார்த்தா ஆளுநர்கள் வெளியேறிட்டாரு. அதுக்கான காரணம் என்ன நம்ம பார்த்தோம்னா, ஆளுநர் வராரு, வந்த உடனே என்ன பண்றாங்க, தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க. பாடி முடிச்ச உடனே அவர் சட்டப்பேரவை விட்டு வெளியேறிட்டாரு. எல்லாருக்கும் ஒரே கேள்வியா இருந்துச்சு, என்ன ஆளுநர் திடீர்னு வெளியேறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஒரு சில சந்தேகங்களும் இருந்துச்சு, ஒரு சில காரணங்களும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஆளுநர் வந்து தொடர்ந்து ஒரு 2-3 வருஷமா வந்து தேசிய கீதம் வந்து ஃபர்ஸ்ட் பாடணும், அதுக்கப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்க, முதல்ல வந்து இந்தியாவோட நேஷனல் ஆந்தம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்திட்டே வந்தாரு. அதை மதிக்காதனால மேபி இருக்கலாம், அதனால அவர் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு விஷயம் நல்லா தெரியும், கண்டிப்பா 2025ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், முதல் சட்டப்பேரவை வேற, அதனால கண்டிப்பா ஏதாச்சும் பிரச்சனை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் அது ஆளுநர் பண்ணுவாருங்கிறத எதிர்பார்த்தது ஒரு ட்விஸ்டா தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். தன்னோட அறிக்கையை கூட வாசிக்காம அவர் வெளியேறிட்டாரு. வெளியேறணும்னு என்ன பண்றாங்க, அந்த சொல்ல போனா அந்த டிரைவர் கூட யூட்டன் கூட போட்டிருக்க மாட்டாங்க. வந்தாரு, தமிழ் தாய் வாழ்த்து பாடினாங்க, உடனே கிளம்பி வெளில போயிட்டாரு. இவர் போய் சில மணி நிமிடங்கள்ல பார்த்தா, அதாவது தமிழ்நாடு ராஜ்பவன் ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க ட்விட்டர்ல. என்ன வெளியிடுறாங்கன்னா, தொடர்ந்து தமிழ்நாடு சட்டப்பேரவை வந்து தேசிய கீதத்தை வந்து அவமதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னும் சில மணி நேரங்கள்ல அதுவும் டெலீட் ஆயிடுச்சு. அட என்னடா இது, ஃபர்ஸ்ட் இவர் வந்தாரு டப்புன்னு போயிட்டாரு, அதுக்கப்புறம் பார்த்தா ட்விட்டர்ல போட்டாங்க இதான் காரணம்னா, அப்புறம் அதையும் எடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு குழப்பமாவே இருக்கு. அதே மாதிரி ஆளுநர் அவர்கள் வந்து இதுதான் முதல் தடவை வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு எதிராக ஏதாச்சும் பண்றாரா கேட்டோம்னா கிடையாது. ஏன்னா ஹிந்தி டேன்னு கொண்டாடப்பட்டுச்சு கடந்த ஆண்டு, அதுலயுமே அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. என்னன்னா, தமிழ்தாய் வாழ்த்து பாடிட்டு இருக்கப்ப திராவிடனும் திருநாடும் அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸே இல்லை. திராவிடன்ஸ்னா யாரு, நம்ம தான். அந்த திராவிடன்ஸ்ங்கிறதே கட் பண்ணிட்டாரு. அது ரொம்பவுமே சர்ச்சையாச்சு. அதனாலே திமுக அரசு வந்து இந்த ஆளுநரே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க, ஆளுநர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு எதிராக பல கண்டனங்கள் தெரிவிச்சாங்க, அரசியல்வாதிகளும் சரி பொதுமக்களும் சரி, நிறைய பேர் வந்து கண்டனங்கள் தெரிவிச்சாங்க அவருக்கு எதிராக. அதுக்கப்புறம் அந்த விஷயம் இல்லை, அது தவறுதலானது, ஆளுநர் அது காரணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தொடர்ந்து ஏன் வந்து தமிழர்களை ஒடுக்கணுங்கிறதுக்காக அவங்க அப்படி பண்றாங்களா? ஏன்னா இப்ப தமிழ் தாய் வாழ்த்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மட்டும் இல்லை, நம்மளோட அம்மா அப்பா படிச்ச காலத்துங்களே முதல்ல ஸ்கூல்ஸ்ல நம்ம என்ன பண்ணுவோம், தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு அதுக்கப்புறம் தான் நேஷனல் ஆந்தம் பாடணும். இன்னும் சில ஸ்கூல்ல சொல்ல போனா அவங்கவுங்க ஸ்கூலுக்குன்னு ஒரு ஆந்தம் வச்சிருப்பாங்க, அதையும் பாடுவாங்க. ஆனா அதை கூட தமிழ் தாய் வாழ்த்துக்கு பிறகுதான் பாடுவாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை இவங்க என்ன திடீர்னு வந்து நேஷனல் ஆந்தம் பாடணும்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையை விட்டு கோச்சிக்கிட்டு போறாரு. இது ஏதோ பச்சிளம் குழந்தை வந்து எதுக்கோ அடம் பிடிக்கல, பொம்மைக்கு அடம் பிடிக்கிற மாதிரி இவர்னா நீங்க பாடல அதனால நான் போறேன்னு சொல்லிட்டு போறாரு. இங்க யாருமே வந்து தேசிய கீதத்தை அவமதிக்கல, நம்ம எல்லாருமே மதிப்போம். சொல்லப்போனா தேசிய கீதம் வாசிச்சா யாருமே நம்ம நவர கூட மாட்டோம். நம்ம ஸ்கூல்ஸ்லயுமே நமக்கு அதான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. சரி, இது மாதிரி விஷயம் நடந்துட்டு ஆளுநர்கிட்ட வந்து ரொம்பவுமே எதிர்பார்ப்பு வச்சிருந்தாங்க. என்னன்னா அவரோட அறிக்கையில வந்து கண்டிப்பா நிறைய விஷயங்கள் குறிப்பிடுவாரு. அது என்னென்ன விஷயங்கள்லாம் கடந்த ஆண்டு அதுல என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, அதிமுகவா இருக்கட்டும் திமுக அரசு என்னென்ன செஞ்சிருக்காங்க, நிறை குறைகள், இது மாதிரி பல விஷயங்களை சொல்லுவாரு அப்படிலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா இவர் பார்த்தா தன்னோட அறிக்கையை கூட படிக்காம அவர் வெளியேறிட்டாரு. எல்லாருக்கும் ஏமாற்றமா தான் இருக்கு. அதோட ஏன் அவர் இப்படி பண்றாங்கிற ஒரு கேள்வியும் எழும்புது. ஏன்னா தொடர்ந்து பார்த்தா இவர் அந்த ஹிந்தி டே சர்ச்சையிலே பார்த்தா திமுக அரசுலாம் ரொம்பவுமே இவரை கண்டிச்சு ரொம்ப கண்டனங்களை தெரிவிச்சாங்க. இந்த ஆளுநரே வேண்டாம், இந்த ஆளுநர் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த ஆளுநர்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனாலே பார்த்தோன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு கிளாஷ் நடந்துட்டே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கூட சொல்ல போனோம்னா திமுகல இருக்க அந்த ஹெட்ஸ் இருக்காங்களா, அவங்க எல்லார் வீட்டுக்கும் இடி ரைட்ஸ் வருது. அதுக்கப்புறம் பார்த்தா அண்ணாமலை அவர்கள், பாஜகவோட தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாரு திமுக அரசை கண்டிச்சு. இது மாதிரி பல நிகழ்வுகள் வந்து திமுக அரசுக்கு எதிராகவே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயம் இருக்கு இல்லையா, அதை பத்தி கண்டிப்பா குறிப்பிட்டிருக்கலாம். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, பல முக்கியமான நிகழ்வுகள் இருக்கு. இதை பத்திலாம் ஆளுநர் வந்து தன் அறிக்கையில என்னென்ன சொல்ல போறோம்னு எதிர்பார்த்த நிலையில இவர் இது மாதிரி சொல்லாம போனது எல்லாருக்குமே ரொம்ப வருத்தத்தை தான் தெரிவிக்குது. இவர் ஏன் அப்படி பிஹேவ் பண்றாரு, தமிழர்களை வந்து இவங்க ஒடுக்குறாங்களா? இங்க மட்டும் இல்ல, தொடர்ந்து தமிழ்நாடு வந்து எல்லா இடத்துலயும் புறக்கணிக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா தொடர்ந்து தமிழர்களுக்கு வந்து ஒரு பின்னடைவு தான் ஏற்படுது. அதே மாதிரி ஒடுக்கப்படுறோம்னா சொல்லணும். தமிழர்களை வந்து அவங்க இப்ப பாஜக ஜெயிக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, ஒரு எம்எல்ஏக்கள் கூட ஜெயிக்கலங்கிறதுக்காக நம்மளை வந்து அவங்க தள்ளி வைக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நமக்கு தர வேண்டிய நிவாரண நிதி தரப்படலை. அதே மாதிரி அந்த பட்ஜெட் படிச்சாங்க, அதுல தமிழ்நாடுங்கிற வார்த்தையே குறிப்பிடப்படலை. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து பாஜக அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இங்க வந்து எந்த ஒரு பாஜக தலைவரும் இல்லைங்கிறதுனால அவங்க பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தான் பொதுவா இருக்கு. நிறைய சமூக ஆர்வலர்களும் இதான் சொல்றாங்க, எதிர்கட்சி தலைவர்களும் இதான் சொல்றாங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பல கட்சிகளை சார்ந்தவர்களும் இதான் சொல்றாங்க. அப்படி இருக்கனாலே இப்ப ஆளுநர் வெளியேறி இருக்கிறது வந்து ரொம்பவுமே சர்ச்சையா இருக்குது. அதே மாதிரி ஆளுநர் சட்டப்பேரவையை விட்டு வெளியேறதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். தமிழர் கலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Stay tuned with target.